இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மீ.பெ.வ காண்க. இப்போ மூணு வரிசை கொடுத்துருக்காங்க. அந்த மூணு வரிசையில் அடுக்குகள் இருக்கு. இப்படி கொடுத்துட்டா நம்ம எப்படி மீ.பெ.வ நம்ம கண்டுபிடிக்கலாம்னா, இந்த மூணு வரிசையில என்னன்னா பேஸ் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்களை தான் நம்ம எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது அதில் அடுக்குகள் சிறிய அடுக்கை நம்ம எடுத்துக்கணும். இப்போ பேஸ் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது எதுனா இங்கே 2 2 2. இப்போ மூணு வரிசையிலே பேஸ் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதுன்னா 2 தான். அதே இங்கே என்னன்னா பேஸ் ஒரே மாதிரி இருக்கக்கூடியது எதுனா 3 3 3. அப்போ 3 நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட் என்ன, நம்ம 5 7 நம்ம எடுக்க முடியாது. ஏன்னா இந்த மூணு வரிசையில ஒரே மாதிரி இல்லை. ஏன்னா மீ.பெ.வ கண்டுபிடிக்க சொல்லிட்டால் அது என்னன்னா அடுக்குகள் கொடுத்துட்டா நம்ம என்னன்னா இந்த மூணு வரிசையிலும் பார்க்கணும். அந்த மூணு வரிசையிலுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்களை தான் எடுக்கணும். அப்படி எண்கள் எடுக்கும்போது அடுக்குகள் குறைவான அடுக்கு தான் எடுத்துக்கணும். இப்போ நம்ம 3 2 வந்து ஒரே மாதிரி இருக்கு, அப்போ நம்ம 2 எடுத்துக்கலாம். இங்கே அடுக்கு குறைவான அடுக்கு எதுனா 2. நெக்ஸ்ட் என்ன, இங்கே 3 நம்ம எடுத்துக்கலாம். அப்போ என்னன்னா 3 வந்து என்னன்னா இந்த மூணு வரிசையிலே இருக்கு. அப்போ என்னன்னா 3 நம்ம எடுத்துக்கலாம். இதுல குறைவான அடுக்கு எதுனா 2. அடுத்து என்னன்னா நம்ம வந்து இந்த 5 இந்த 7 ரெண்டுமே எடுக்க முடியாது. ஏன்னா அது ரெண்டு வரிசையிலே இருக்கு 5, இன்னொன்னு 7 வந்து ஒரே ஒரு வரிசையில தான் இருக்கு. அப்படின்னா எடுக்க முடியாது. மீ.பெ.வான்னு சொல்லிட்டாவே என்னதுன்னா மூணு வரிசையிலையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்களை தான் நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணும்போது இங்க என்னன்னா இங்க அடுக்கள் ஒரே மாதிரி இருக்கான். இப்போ நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். அப்படின்னா 2 இன்ட்டு 3 அடுக்கு நம்ம 2 பொதுவாக எடுத்துக்கலாம். இப்போ என்னதுன்னா 3 2 6, 6 அடுக்கு 2. இது நம்ம 6 ஸ்கொயர் பண்ண என்ன 6 6 36. இப்போ இதோட ஆன்சர் 36. ரெண்டாவது கொஸ்டின் மீ.சி.ம காண்க. மூணு வரிசை கொடுத்துட்டு அந்த மூணு வரிசையில் அடுக்குகள் கொடுத்துட்டா எப்படி நம்ம மீ.சி.ம மடங்கு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறோம்னா, ஃபர்ஸ்ட் என்னதுன்னா மூணு வரிசையிலையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்களை நம்ம எடுக்கணும். நெக்ஸ்ட் ரெண்டு வரிசையிலையும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்களை எடுக்கணும். அடுத்து ஒன்னொன்னா தனியாக இருக்கக்கூடியது நம்ம எடுக்கணும். இப்போ நம்ம கண்டுபிடிக்கும் போதுன்னா இப்போ மூணு வரிசையிலையும் நம்ம ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்கள் எடுக்கும்போது இந்த ரெண்டு ஒரே மூணு வரிசையில் ஒரே மாதிரி இருக்கா, இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எடுக்கும்போது என்ன 2 எடுத்துக்கிறோம். அப்படி எடுக்கும்போது மடங்கு மீ.சி.ம கேட்டுக்கிட்டாங்கன்னா இதுல அதிகமான அடுக்கு எது அது எடுக்கணும். இதுல அதிகமான அடுக்கு எது 4. நெக்ஸ்ட் என்ன, இங்க என்னன்னா 3 3 3 3 வரிசையிலையும் ஒரே மாதிரி இருக்கு. அப்போ நம்ம 3 எடுத்துக்கலாம். இப்போ இதுல அதிகமான அடுக்கு எதுன்னா 4. நெக்ஸ்ட் என்னதுன்னா இங்க என்னன்னா அடுத்து என்ன ரெண்டு வரிசையில ஒரே மாதிரி இருக்கு. அப்போ நம்ம இதை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு வரிசை ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண் எதுனா 5. எடுக்கும்போது இதோடைய அதிகமான அடுக்கு எதுனா 4. நெக்ஸ்ட் என்னதுன்னா ஒரே ஒரு எண் மட்டும் இருக்கு, அதை நம்ம அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 7 அடுக்கு 3. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணும்போதுன்னா இங்க அடுக்குகள் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கு. இதை நம்ம பொதுவாக எடுத்துக்கலாம். இப்போ 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 இந்த பொதுவாக நம்ம 4 நம்ம எடுத்து எழுதிக்கலாம். இன்ட்டு 7 அடுக்கு 3. இதை நம்ம சால்வ் பண்ணும்போது 3 2 6, 6 5 30, 30 அடுக்கு 4 இன்ட்டு 7 அடுக்கு 3. இப்போ இதோட ஆன்சர் 30 அடுக்கு 4 இன்ட்டு 7 அடுக்கு 3.